ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் என்று பார்த்தீர்களானால், உங்களுடைய கிரக அமைப்பு ஐந்திலே சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இந்த உலகத்தில் எவனாவது இருக்கானா? கிடையாது. எதை நீங்கள் டிசைட் செய்கிறீர்களோ அது நிச்சயம் வெற்றி பெறும். வில்லியனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய படே சாஹிப் கோயில்னு ஒரு கோயில், அங்கே போகலாம். சின்ன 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 சித்தர் பீடங்கள்லாம் போங்க, ரொம்ப ஃபேமஸ் அதெல்லாம். நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள் மஞ்சள் வாழைப்பழத்தை எடுத்து டெய்லியும் வர்ற பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். அவ்வளோதான் பரிகாரம், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். வாத்தியார் யார் யாரெல்லாம் உங்கள் high school teacher, elementary school teacher யார் வாத்தியாரோ அவங்களுக்கு செருப்பு வாங்கி தர்றது, ட்ரெஸ் வாங்கி தர்றது. நாலாம் இடத்தில் ராகு வந்தால் என்ன, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ப்ராப்ளம் வரும், தெரிந்தே சந்தேகப்படுவீர்கள். நாலாம் இடத்திலே ராகு இருப்பதும் ஒன்றுதான், நல்ல பாம்பு புற்றுக்குள் கையை விடுவதும் ஒன்றுதான். ஏன்னா பெயர் கெடும். ராகு அப்படி கிடையாது. இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் சேர்த்து வச்சிங்கல்ல, இருபது வருஷம் ஒரு பேர் வச்சிருக்கீங்கல்ல, அந்த பேரை கீழே போட்டு உடச்சிருவார். உங்களுக்கு எதை தொட்டா வலிக்குமோ அதுதான் தொடுவார். விருச்சிகராசிக்கார ஆண்கள் உங்கள் ஒய்ஃப் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் தொடங்காதீங்க. தொடங்கினா உங்களுக்கு பிரச்சனை தான் கொண்டு போய் முடியும். எட்டில் சூரியன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா டெம்டேஷன்ஸ், எதுக்கு எடுத்தாலும் டிப்ரெஷனை கொடுக்கும். இந்த மந்த்து ஃபுல்லாக டிப்ரெஷன், ஹீட் ஆகும் உடம்பு. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, செவ்வாய் நீச்சமாக இருந்தார் கடகத்தில் இத்தனை நாள். இப்போதான் செவ்வாய் நீச்சத்திலிருந்து விடுதலை அடைந்து சிம்மத்துக்கு வந்திருக்கிறார். உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு வந்து விட்டார். ஒரு பெரிய நல்ல விஷயம். ஏன்னா ராசிநாதன் அவர் தான். அவர் போய் நீச்சமாக இருந்ததுனால என்னாச்சுன்னா பிபி, சுகர் சம்மந்தப்பட்ட உடம்பு பிரச்சனைலாம் நிறையா இருந்தது. நல்ல விஷயத்தோட தொடங்குறேன். உங்களுக்கு உடம்பு பிரச்சனைலாம் சரியாக போயிடுச்சு. இனிமேல் செவ்வாய் பலமானா என்ன ஆகும்னா தைரியம் வரும். தைரியம் வரும். செவ்வாய் தான் மனதினுடைய பலம். அவரே வந்து நீச்சமாக இருக்கும்போது மனசு நடுங்கி போதும்பாங்கல்ல, அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் சரியாக போச்சு. ஸோ இப்போ இந்த ஜூன் மாதம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் என்று பார்த்தீர்களானால், உங்களுடைய கிரக அமைப்பு ஐந்திலே சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள்னு இந்த உலகத்தில் எவனாவது இருக்கானா? கிடையாது. சனி அவ்வளோ பெரிய ஆள். சனி அவ்வளோ பெரிய ஆள். அந்த சனி ஐந்தாம் வீட்டில் இருந்து யோகங்களை அள்ளி தரப்போகிறார். ஆர்த்திரப்பிரணர் ஆக போறீங்க. என்னது ஆர்த்திரப்பிரணர்னா என்ன? முதலாளி ஆக போறீங்க. இது வரைக்கும் நான் வந்து ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், என்னை வேலையை விட்டு அனுப்புறதா சொன்னாங்க. டக்குன்னு முடிவெடுத்தேன், நான் ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன், நான் இப்போது ஆரம்பிச்சிட்டேன்.
Listen, beginning is the hardest thing always. அடிக்கடி சொல்வார்கள், beginning is the hardest thing always. துவக்கம் என்பது மட்டும்தான் உலகத்தில் மிகவும் கடினமானது. துவங்கி விட்டீர்களானால் வாழ்வின் அடுத்த லெவலுக்கு போக போறீங்கன்னு அர்த்தம். என்னிடம் வரும் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் கேட்பாங்க, குருஜி என்னை பிளஸ் பண்ணுங்க, நான் இந்த காரியத்தை ஆரம்பிக்க போகிறேன், பிளஸ் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அப்போ நான் அவங்களுக்கு சொல்கிற மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் என்ன தெரியுமா? You decided இல்லை, then you will win. இதை மட்டும் மனசில் எழுதிக்கோங்க விருச்சிகராசிக்காரர்களை. எதை நீங்கள் டிசைட் செய்கிறீர்களோ அது நிச்சயம் வெற்றி பெறும். ஆனால் நீங்கள் டிசைட் பண்ணணும், அதான் விஷயம். இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இப்போ நான் எந்திரிச்சு போயிட்டு அந்த ஷூட்டிங் நின்று போயிடும், கரெக்டாக? இப்போ நான் போகணும்னு நினச்சிட்டேன்னா என்ன வேணால் கதை சொல்லிட்டு போகலாம், இருக்கணும்னு நினச்சா இருக்கலாம். எல்லாம் நம்ம டிசைட் பண்ணுறதுல தான் இருக்குது, நம்ம மனசு தான் எல்லாம். எதற்காக இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன்னா, தோ ரெண்டு அஞ்சு கூடிய குரு எட்டில் மறைஞ்சிட்டார். குரு மறையிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வாழ்விலே குருவினுடைய அனுகிரகத்தை இழப்பதும் ஒன்றுதான், ஆன்டிபயாட்டிக் உடம்புல இருக்கக்கூடிய வெள்ளை அணுக்களை இழப்பதும் ஒன்றுதான். ஆன்டிபயாட்டிக் வேற, வெத்த வெள்ளை அணுக்கள் இழப்பதுங்கிறது என்னன்னா நோய் எதிர்ப்பு சக்தி போன மாதிரி. குரு பகவானை இழக்கிறது நோய் எதிர்ப்பு சக்தி இழந்ததை போல. ஸோ அப்போது எல்லா உயிரினங்களுக்கும் ரத்தம் சிகப்பு தான், வெட்டுக்கிளிக்கு மட்டும் வெள்ளை நிறமாம். அது மாதிரி எல்லாரும் ஒரு டைப்புனா நீங்கள் ஒரு டைப்பு. ஏன் நீங்கள் ஒரு டைப்புன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, குரு தான் உங்கள் வாழ்க்கையை. ரெண்டு கூடையவனும் அவர் தான், அஞ்சு கூடையவனும் அவர் தான். இது வரைக்கும் குரு கையை பிடிச்சி கூட்டு போயிட்டு இருந்தார், குரு மறையிறார். அப்போ என்ன ஆகணும், ரொம்ப ஜாக்கிரதையாக சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி, லொட்டு லொசுக்கு எல்லாம் என்னெல்லாம் பண்ணணுமோ, குருவை நீங்கள் எப்படிலாம் பிடிக்கணுமோ அப்படிலாம் பண்ணுங்க. உங்களுக்கு அதை பற்றி நிறையா படிச்சிருப்பீங்க. குருவை எப்படிலாம் ஹாப்பி பண்ணணும், ஆலங்குடி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம், திட்டை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம், திருவலிதாயம் பாடி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டாம். இதெல்லாம் உங்களுக்கு காலாகாலமாக நம் பெரியவர்கள் நம் சொல்லிக் கொடுத்தது தான் குருஸ்தலங்கள் என்று அறியப்படுகிறது. நான் சொல்கிறேன், புதுசாக ஒரு நிறையா குருஸ்தலங்கள் கூட உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா பேர் இப்போ நீங்கள் என்ன பண்ணால், வில்லியனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்லியனூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய படே சாஹிப் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அங்கே போகலாம். சின்ன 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 சித்தர் பீடங்கள்லாம் போங்க, ரொம்ப ஃபேமஸ் அதெல்லாம். நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகள், இதெல்லாம் கூட குருஸ்தலம் தான். நம்ம இவங்களுக்கு ஒரு பேர் வச்சிடுறோம், இவர் முருகன், முருக பக்தர், அவர் என்னவோ பக்தர், அவர் அவர் பக்தருங்க, அவரை விடுங்க, அவர் நமக்கு குரு தானே. நீங்கள் அதை யோசிக்கணும். அவருக்கு யார் குருங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, நமக்கு அவர் குரு. ஏழை எளியவர்களுக்கு நான் சொல்கிறேன், கோதானம் பண்ணுறவங்க, பெரிய பெரிய இப்போ மடாதிபதிகள்லாம் வச்சு ஒரு பெரிய மட்டம் பண்ணுறோம், நாங்கள் வந்து கோதான கோ பூஜை டெய்லி பண்ணுறோம், அவ அதெல்லாம் வேறு, அது எக்ஸ்பென்சிவ். பட் நீங்கள் அப்படி கிடையாது. நாம் எளிய மக்கள் என்றால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, மஞ்சள் கலர் வாழைப்பழம். அது என்ன மஞ்சள் கலரு? ஏன்னா மஞ்சள்னா குரு. மஞ்சள் வாழைப்பழத்தை எடுத்து டெய்லியும் வர்ற பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். அவ்வளோதான் பரிகாரம், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். வாத்தியார் யார் யாரெல்லாம் உங்கள் high school teacher, elementary school teacher யார் வாத்தியாரோ அவங்களுக்கு செருப்பு வாங்கி தர்றது, ட்ரெஸ் வாங்கி தர்றது, அவங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணுறது பண்ணிங்கன்னா பெரிய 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 புண்ணியம், வேறு எதுவும் வேண்டாம். குரு அடி சரணம், திருவடி சரணம்னா தெரிஞ்சுதான் அந்த வார்த்தையை சொன்னாங்க. குரு அனுகிரகம் இருந்தால் திருவனுடைய அனுகிரகம் தன்னால் வரும். ரெண்டு ஐந்து கூடையவராக குரு இருந்து மறைவதால் குடும்பஸ்தானாதிபதி மறைகிறார் என்பதால் ஒரு அழகான விஷயம் சொல்லுகிறேன் நண்பர்களே. எட்டில் குரு மறையும் பொழுது என்ன ஆகும்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே ப்ராப்ளம் வரும். ஏன்னா நாலில் ராகு இந்த மாதம் நாலாம் இடத்தில் ராகு வந்தால் என்ன, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே ப்ராப்ளம் வரும். தெரிந்தே சந்தேகப்படுவீர்கள், இவங்க இதை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சுமே உங்களை உங்கள் வீட்டில் கேட்பாங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க கேட்பாங்க, என்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்களாமே, உங்களை பற்றி இப்படி கிசு கிசுக்கள் வருகிறதே எல்லாம் சொல்லுவாங்க. நாலாம் இடத்திலே ராகு இருப்பதும் ஒன்று தான், நல்ல பாம்பு புற்றுக்குள் கையை விடுவதும் ஒன்று தான். ஏன்னா பெயர் கெடும். தப்பு பண்ணி பேர் கெடுறது வேற சார், தப்பே பண்ணாமல் பேர் எடுக்கிறதுக்கு பிறகு தாங்க முடியாது. உலகத்தில் இந்த திருட்டு பட்டம், இந்த மாதிரியான கேரக்டர் பட்டம்லாம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் வாங்கினா தாங்க முடியாது. ஏன்னா இது வந்து டைரக்டாக உங்களுடைய உள்ளுணர்வை தொடும், உங்களுடைய சுயமரியாதையை தொடும், உங்களுடைய கௌரவத்தை கற்பை தொடும். ஜோதிட சாஸ்திரத்திலே சனியோ குருவோ இவர்களெல்லாம் தொழிலோடு விளையாடுபவர்கள். என்ன பண்ண போகிறான்? வேலையை விட்டு தூக்க போகிறான். என்ன பண்ண போகிறான்? சம்பளத்தை நிறுத்த போகிறான். அவ்வளோதானே பண்ணுவேன், இவ்வளோதான் இவங்களால பண்ண முடியும். ஆனால் ராகு அப்படி கிடையாது. He is touching your pride. இத்தனை நாள் வரைக்கும் நீங்கள் சேர்த்து வச்சிங்கல்ல, இருபது வருஷம் ஒரு பேர் வச்சுருக்கீங்கல்ல, அந்த பேரை கீழே போட்டு உடச்சிருவார். அவர் உங்களுக்கு எதை தொட்டா வலிக்குமோ அதை தான் தொடுவார். அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். பூத கணங்களிலே நண்பர்களே, சிவனும் பார்வதி தேவியும் பள்ளியறை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த பள்ளியறையில் ஊஞ்சல் ஆடுவாங்களாம். அது பேர் ஊஞ்சல் சேவைன்னு பேர். அம்பாளும் சிவனும் இப்படி ஊஞ்சல் ஆடுவாங்களாம். அப்போ பூதகணங்கள் ஊஞ்சல் அப்படி தள்ளி விடுமா? ஒரு ஊஞ்சல் இப்படி தள்ளி விடும், அங்கே இருக்கிற பூதகணம் இப்படி தள்ளி விடும். சிவபெருமான் எப்பயுமே பூதகணங்களோட தான் இருப்பார். பள்ளியறையில் பூஜை இவருக்கு என்ன, பூதகணங்களுக்கு என்ன வேலை? ஊஞ்சல் தள்ளுற வேலை. தள்ளி விட்டு போயிடுவார். அப்புறம் அந்த கதை வேற, கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பார்.
அப்போ சிவபெருமான ஒரு பூதகணம் இன்னொரு பூதகணம் ஏற்ற மாதிரி இருக்கிற பூதகணத்தை பார்த்து அப்படி கண்ணடிச்சு சிரிச்சுதான். இது ஒரு கதை புராணத்தில் வருது. அந்த பக்கம் இருக்கிற பூதகணம் என்னன்னு கேட்டுச்சான், சிவபெருமானுடைய சிரசை பார்த்தியா அப்படி. இது உண்மை, நான் சொல்கிறது உண்மை, கதை இருக்குது. சிவபெருமானுடைய சிரசை பார்த்தியான்னு கேட்டாங்களாம். என்ன அப்படின்னா குங்குமம் ஒட்டி இருந்துதான் சிவபெருமானோட முடியல, ஜடா முடியல. அதுலேருந்து என்ன வேலை குங்குமத்துக்கு? அம்பாளோட காலை பார்த்தியான்னு அந்த பூதகணம் கேட்டுச்சான். என்னன்னு பார்த்தா அம்பாளோட காலில் அந்த இது போட்டிருக்காங்க, மருதாணி வச்ச இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே அந்த குங்குமம்லாம் குங்குமம் கரைச்சி தான் அப்போ ஒரு காலத்தில் பண்ணுவாங்க. அது கொஞ்சம் தீற்று தீற்று அழிஞ்சிருந்துதான். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாங்க, சிவபெருமான் இப்போ தான் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்திருக்கார், ஏதோ இவங்களுக்குள்ள வந்து ஒரு சடங்கு இருக்கு போல, சிவபெருமானே அம்பாளை வணங்குறார் என்று அந்த பாகவதம் சொல்லுகிற ஒரு புராணம், பெரிய புராணம் போகுது. நான் அடிக்கடி சொல்லுவேன், மன்மதனை எரித்த பின்பு சிவபெருமான் அந்த கரும்பு, வீர கரும்பை காஞ்சி காமாட்சியிடம் கொடுத்தார் என்று காமாட்சி புராணம் சொல்லுகிறது. மீனாட்சி தேவி அவர்கள் ஆட்சி செய்வதற்கு முன்பு சிவபெருமானை வணங்கி சென்றார் என்று மதுரை புராணம் சொல்லுகிறது. கணவருக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் தோற்று போதல், அடங்கி போவதலை போல காட்டிக்கொள்ளுதல், இதெல்லாம் ஒரு விளையாட்டு. யாரும் யாருக்கும் அடங்கி போல, அடங்கி போன மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்போ விருச்சிகராசிக்காரர்கள் இதை ரொம்ப மனசில் வச்சுக்கணும். You need to respect your husband first in all the times. அதே மாதிரி விருச்சிகராசிக்கார ஆண்கள் உங்கள் ஒய்ஃப் இல்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் தொடங்காதீங்க. தொடங்கினா உங்களுக்கு பிரச்சனை தான் கொண்டு போய் முடியும். ஒரே பலன், வேறு எதுவும் வேண்டாம். இது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி நல்ல விஷயங்கள், செவ்வாய் பகவான் ஒன்பதில் இருக்கிறார். நான் சொன்னேன் பத்தாம் வீட்டுக்கு வந்துட்டார். ஒன்பதில் புதன் இருக்கிறார். எட்டிலே சூரியன் மறைகிறார். இது ஒன்று தான் பிரச்சனை. எட்டில் சூரியனோட சேர்ந்த குரு, எட்டில் சூரியன் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா டெம்டேஷன்ஸ், எதுக்கு எடுத்தாலும் டிப்ரெஷனை கொடுக்கும். இந்த மந்த்து ஃபுல்லாக டிப்ரெஷன், ஹீட் ஆகும் உடம்பு, தேவையில்லாத ஹீட்டு. நிறைய மோர் குடிங்க, சில்லுன்னு இருங்க, டெம்டேஷன்ஸ் வரும். ஆனால் அஞ்சில் இருக்கக்கூடிய சனி பகவான் குழந்தை புத்திர பிராப்தியை தரப்போகிறார். விருச்சிக ராசிக்காரர்கள் குழந்தை பெற்றுக்க போகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியோட போகும்போது. ஒரே ஒரு விஷயம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அடுத்த ஒன்றரை வருஷம் நீங்கள் இப்படி தான் இருக்கணும். எதாக இருந்தாலும் அவரை கேட்டு செய்யுங்க. சார், நம்ம வீட்டில் ஒரு விஷயம் பார்த்துருக்கீங்களா? நம்ம வந்து நம்மளை ஒரு டூருக்கு கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கிங்க, நம்ம என்ன சொல்லுவோம்? ஹானஸ்ட்டாக பதில் சொல்லுங்கள். நம்ம ஒரு டூருக்கு கூப்பிட்டா என்ன சொல்லுவோம்? இருங்க என் ஒய்ஃப்ட்ட கேட்டு சொல்கிறேன் சொல்லுவோமா இல்லையா? ஆனால் நம்ம ஒய்ஃப்ட்ட போயிட்டு கேட்குறாங்க, டூருக்கு வரீங்களா மேடம், இந்த மாதிரி திருத்தலம்லாம் போகிறோம். ஆ போட்டுங்க போட்டுங்க, என் பேரையும் போட்டுங்க அவர் பேரையும் போட்டுங்க, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன்பாங்க.
எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அது அவங்களுடைய ஒரு ஆ அப்படியா அவங்க சொன்னால் நீங்கள் கேட்குற மாதிரி இப்படி ஒரு ஆக்ஷன் பண்ணுங்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன அங்கீகாரங்கள் தான். நீ சொல்லிட்டல்லம்மா என்று சொல்லணும். அப்படி சொல்லணும். ஒய்ஃப்ட்ட பேச கற்றுக்கோங்க, அதுதான் முக்கியம். இதுதான் இந்த மாதம் இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம். ஹஸ்பண்ட்டை பேச கற்றுக்குங்க. என்னங்க நீங்கள் சொல்லிட்டீங்க எப்படிங்க, சும்மா பேசுங்க சார். உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே வாழ்வின் நாவில் அவ்வப்போது தேன் தடவுங்களேன். என்ன தப்பு, ரஃப்பாக போகுது. இத்தனை நாள் ஆடம்பரம் வாழ்க்கை, ஒரு ஒரு பகட்டு வாழ்க்கை, அதெல்லாம் விட்டுட்டு இயல்பாக வாழுங்க இந்த மாதம். ஸோ விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுதெல்லாம் நிறைய சொல்லுகிறேன், உலக நாடுகள் நிறைய நாடுகள்லேருந்து கண்டினியூஸ் அப்பாயின்மெண்ட்ஸ், ஹெக்டிக் ப்ரெஷர். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ஜாதகம், தெளிவான விளக்கம் வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கும். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். On the same day Google Meet எனக்கூடிய video திரையில் நீங்கள் என்னை பார்க்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷனும் எடுத்துக்கொள்ளலாம். IBC bakthi டாட் காம் இணையதளத்தில் சென்று என்ன புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.